அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, இன்றைக்கி என்ன நாள் சொல்லுங்கள்? மகிழ்ச்சியாக இருக்கிற நாளா? ஓசானா பாடி ஆண்டவரை ஆர்ப்பரிக்கின்ற நாள். வரவேற்கிறோம். அந்த வரவேற்பு எவ்வளவு நேரத்துக்கு இருக்கிறது? அதிகாலையிலிருந்து மதியம் வரைக்கும் இருக்கிறது அந்த வரவேற்பு இல்லையா? அதுக்கப்புறம் அவர் ஒரு பாட்டுக்கு போயிடுறோம் நம்ம. ஏனென்றால் வரவிருக்கிறவர், வந்தவர், வருகின்றவர் என்ற இந்த மூன்று வார்த்தைகளையும் கொண்டே நாம் அவரை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், வாழ்த்துகிறோம் இல்லையா? ஆனால் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? அவருக்கு உகந்ததாக இருக்கிறோமா? இன்று குருத்து ஞாயிறு இல்லையா? ஒசானா பாடி ஆர்ப்பரிக்கின்ற ஞாயிறு. இந்த ஞாயிறில் ஆண்டவர் நமக்கு என்ன இறை வார்த்தை தருகிறார் பார்ப்போமா? மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 26, இறை வார்த்தை 17-19 முடிய. புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாளில் சீடர்கள் இயேசுவை அணுகி வந்து, நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் சென்று இன்னாரிடம் போய், எனது நேரம் நெருங்கி வந்துவிட்டது, என் சீடர்களோடு உன் வீட்டில் பாஸ்கா கொண்டாடப் போகிறேன் என போதகர் கூறுகிறார் என சொல்லுங்கள் என்றார். இயேசு தங்களுக்கு பணித்தபடியே சீடர்கள் செயல்பட்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். Praise the Lord. ஏனென்றால் இதை உண்ணத்தான் அவர் ஆவலாக இருந்தார். பாடுகளை குறித்து அவர் இல்லையா, நாம் வரவேற்கிறோம். எப்படி வரவேற்கிறோம்? ஒரு தலைவரை வரவேற்கும் போது அந்த நமக்கு சுயம் ஒன்று இருக்குது. எப்படி வரவேற்கிறோம், ஏது வரவேற்கிறோம், ஆதயத்தோடு வரவேற்கிறோமா, அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஆனால் நாம் இறைவனை எந்த நிலையில் வரவேற்கிறோம்? நம் ஆன்மா அவரை எப்படி வரவேற்கிறது? நம் உடலும் ஆன்மாவும் அவருக்குள் ஒன்றித்திருந்து வரவேற்கிறதா? இல்லை சுயநலமற்ற வரவேற்பா? சுயநலத்தோடு வரவேற்கிறோமா? பாவத்தோடு வரவேற்கிறோமா? தூய்மையான உள்ளத்தோடு அவரை வரவேற்கிறோமா? அப்படி வரவேற்கும் போது நாம் எந்த நிலையில் இருப்போம்? நாம் தூய்மையானவர்களாக இருந்தால் கண்டிப்பாக இறைவன் நம்மளை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நான் படுகின்ற பாடு கண்டிப்பாக நிறைவு உள்ளது என்று அவர் மகிழ்ச்சி அடைவார். ஏனென்றால் எல்லாம் நமக்காக தானே, நமக்காக தானே இந்த பாடுகள் எல்லாம். அப்படி இருக்கும்போது அவர் கண்டிப்பாக அதில் ஒரு நிறைவு கொள்வார். ஆனால் நாம் தூய்மையற்றவர்களாக பாவத்தின் முழு மொத்த சம்பளமாக நாம் இருந்தால் அவர் படுகின்ற பாடுகள் அனைத்துமே வீணாகுமா? அப்போ அவர் அதை போட துயரங்கள் வேறு ஒன்றுமே இல்லாதான். புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாளில் இயேசுட்ட சீடர்கள் என்ன கேட்குறாங்க?
பாடுகள் வரப்போகுது இல்லையா? ஓசானா பாட போகிறாங்க, இன்றைக்கி ஓசானா பாடுறாங்க. அதுக்கப்புறம் நீர் பட வேண்டிய பாடுகள் நிறைய இருக்குது, அதை குறித்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு அவர் முன்கூட்டியே ஆயத்தமாக, இன்னாரிடம் போய் நான் இந்த இடத்தில் பாஸ்கா கொண்டாட வேண்டும் என்று சொல்லுங்கள், அவர் நமக்கு அந்த வீட்டை தருவார் என்று சொல்லுகிறார்கள். அதுபோல் சீடர்களும் அவர் சொன்னது போல் கேட்கிறார்கள். நாம் இந்த 40 நாளும் என்ன ஒருத்தல் பண்ணணும்? உணவா, உடையா, நடையா, நாம் செய்கின்ற செயல்களா, இல்லை நம்ம ஆன்மாவின் ஒருத்தலா? என்ன, எந்த ஒருத்தல் பண்ணினோம்? இறைவனுக்கு உகந்த ஒருத்தல் எது? நாம் நினைத்தோமா? ஒவ்வொரு வினாடியும் நினைத்து பார்த்தோமா? நாம் இறைவனுக்கு உகந்த காரியம் செய்கிறோம் என்று தான தர்மங்கள் செய்தோமா? இல்லாதவர்களுக்கு உதவினர்களுமா? விதவைகளையும் கைவிடப்பட்டவர்களையும் ஆதரித்தோமா? என்ன செய்தோம் மக்களே? இந்த விழா கொண்டாடுவதற்கு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம் இல்லையா? பாடுகளின் வாரம் எப்பொழுதும் நாம் அவரோடு ஒன்றித்திருந்தால் என்னாலும் நமக்கு பாடுதான், என்னாலும் நமக்கு உயிர்ப்பு தான். உண்மையா பொய்யா? உண்மைதான் மக்களே. அவரோடு இணைந்திருந்தால் அவர் படுகின்ற பாடு நாம் நம் இணைந்து நடப்போம். நம் படுகின்ற பாடில் அவர் நம்மளோடு கூட இருப்பார். அவர் உயிர்ப்பு போது அவர் மகிழ்ச்சிற்றது போல் நாமளும், அந்த சீடர்கள் மகிழ்ச்சிற்றது போல் நாமும் மகிழ்ச்சிடுவோம். நம்ம அப்படி இருக்கிறோமா? சிந்திப்போமா? சிந்தித்தால்தான் நமக்கு இதில் ஒரு தெளிவே கிடைக்கும். ஒரு விசை எல்லாம் உள்ள இறைவா, நாட்களும் கடந்து போகிறது ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒரு ஆண்டை போல் இருந்த நாட்கள் இப்பொழுது ஒரு ஆண்டு ஒரு நாளை போல் கடந்து போகிறது. ஆமாண்டவரே, ஆனாலும் ஒவ்வொரு நாளும் அற்புதமாக எங்களை வழிநடத்துகிறீர். அந்த வழிநடத்தல் தான் எங்களை நிறைவாக வாழ வைக்கிறது ஆண்டவரே. இந்த நாளை நீர் தந்தீரே, அதற்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இதுகால் வரைக்கும் நாங்கள் என்ன செய்தோம், எப்படி இருந்தோம்? ஆமாண்டவரே, எங்களை நாங்களே ஒவ்வொரு நாளும் ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்கிறோம் ஆண்டவரே. யாருக்கு எங்களால் நன்மை விளைந்தது, யாருக்கு எங்களால் தீமை விளைந்தது? இரண்டையும் ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து தீமைகளை நன்மைகளாக மாற்ற எங்களுக்கு நீர் வரம் தர வேண்டும் ஆண்டவரே. அந்த வரத்தை நீர் தரப்போகிற கிருபைக்கு நன்றி கூறி உங்களுடைய இரக்க பெருக்கத்துக்குள் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.